Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு Work From Home ஜாப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிக் இந்தியா. மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கிக் இந்தியாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியாவிலே வந்து ஒரு பிக்கஸ்ட் ஒரு கார்ப்பரேட் கம்பெனி. இந்த கம்பெனிலேருந்து டேரெக்டாக ஹச்ஆர் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ணுறாங்க, இன்டர்வியூ வந்து எடுக்கிறாங்க. அதனால் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் ஏதாவது ஒரு டிகிரின்னு கூட கிடையாது, 12th முடிச்சாலே இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து 12th தான் சொல்லியிருக்காங்க. 12th diploma degree படிச்சவங்க அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இன்ஜினியரிங் படிச்சவங்க கூட அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாப்பை பார்த்தீங்கன்னா ஃபுல் டீடைல்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இது வரைக்கும் நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஓகேங்களா? சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த கிக் இந்தியா அப்படிங்கிற கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிக்கெஸ்ட்டு ஒரு ஹையரிங் ஒரு கார்ப்பரேட் கம்பெனின்னு சொல்லலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா Paytm, Reliance, Amazon, Daily Hunt, Book My Show, இந்த ஹைக், இந்த மாதிரி கம்பெனி கூட எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கிளைண்ட்ஸாக வந்து டைப் பண்ணி இருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த கம்பெனி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண போகிறீங்க. என்னென்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்க, யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும், என்னென்ன சேலரி பேக்கேஜ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம். அதுக்கான அப்ளை பண்ணுற லிங்க் வந்து வீடியோ கீழே வந்து நான் வந்து கொடுத்துருக்கிறேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி ஒர்க் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து லேப்டாப் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து மொபைல் மூலியமாக மட்டும்தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த இடத்துல லேப்டாப் வந்து கம்பல்சரி கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் வந்து முழுக்க முழுக்க வந்து பெர்மனெண்ட்டாக Work From Home தான் சொல்லியிருக்காங்க. மற்ற கம்பெனி மாதிரி இப்போ கரண்ட்டாக வந்து Work From Home, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 6 மாதம் கழிச்சு கம்பெனிக்கு நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அங்கே கிடையாது. பெர்மனெண்ட்டாக லைஃப் டைமாக நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு ஜஸ்ட் பார்ட் டைமாக ஃபிக்ஸபிள் டைமில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி ஈஸியான முறையில் மந்த்லி வந்து 20,000க்கு மேலேயே நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒர்க் வித் மொபைல் ஃபோன் மூலியமாக தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ட்ரைனிங்ஸ் எல்லாமே அவங்க வந்து கொடுத்துருவாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து பெர் மந்த்துக்கு வந்து ஃபிக்ஸபிள் சேலரி வந்து 20,000 ரூபாய், இன்சென்டிவ் இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் வந்து இருக்கும். மேல் அண்ட் ஃபீமேல் வந்து இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து 12th சொல்லியிருக்காங்க. ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 20 வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸபிள் டைம் தான். உங்களுக்கு எப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே ஒர்க் பண்ண போகிறீங்க. எந்த ஒரு சவுண்டு எதுவுமே இல்லாமல் ஒரு தனியாக ஒரு ரூமுக்குள்ளே இருந்து தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. ஏன்னா இது மோஸ்ட்லி முழுக்க முழுக்க வந்து டெலி சேல்ஸாக தான் இருக்க போது. கஸ்டமர் கூட நீங்கள் வந்து இன்ட்ராக்ட் பண்ண போகிறீங்க, கஸ்டமர் கூட நீங்கள் வந்து பேச போகிறீங்க ரெகுலராக டெய்லி. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க பாருங்கள். GigIndia is Indian largest freelance work force with கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் யூஸராக வந்து இருக்கிறாங்க உங்கள் கம்பெனியில். அது மட்டும் இல்லாமல் 35 சிட்டிஸ்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகிட்டு இருக்கு இந்தியாவில் மட்டுமே அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போது ஆக்சுவலாக இந்த வீடியோவில் நான் வந்து எதுக்காக சொல்கிறேன்னா டெலி சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேர் வந்து தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த 50 பேரில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கமிட்டடாக ஒர்க் பண்ணக்கூடிய பீப்புள் வந்து தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய வேலைலாம் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து என்னெல்லாம் ஒர்க் இருக்கும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். கஸ்டமர் கூட டெய்லி வந்து பேச போகிறீங்க.
கஸ்டமர் வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து கேட்பாங்க, ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணி அதெல்லாம் புக் பண்ணிவிட்டு மேலிடத்துக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்டிமேஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதுதான் உங்களுடைய ஒர்க்கு. அதுக்கப்புறம் வந்து கஸ்டமர் ஏதாவது கேட்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ண போகிறீங்க. கஸ்டமர் கேர் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக நல்லா ஒரு எக்ஸலண்ட்டாக கொண்டு போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் இன்சென்டிவ்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ தான் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஜாபுக்கு வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஃபஸ்ட்டு லிங்காக நான் வந்து பின் பண்ணியிருக்கேன். இந்த அப்ளை பண்ணுற லிங்க்கு ஆக்சுவலாக கூகுள் ஃபார்ம் தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது வந்து தமிழ்நாடுக்கு மட்டும் நான் வந்து ஒரு லிங்க் வந்து வச்சிருக்கிறேன். மற்ற கேரளா, திருச்சி, சாரி கேரளா, பெங்களூர், கர்நாடகாலாம் வந்து தனியாக வந்து லிங்க்கு கொடுத்துருக்காங்க. அதையுமே நம்ம டெலிகிராம் சேனல் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொல்கிறது வந்து இந்த வீடியோவில் தமிழ்நாடு பீப்புளுக்கு மட்டும் தான் சொல்லியிருக்கிறேன், ஓகேங்களா? அதனால் நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் மினிமம் குவாலிஃபிகேஷன் 12th படிச்சிருந்தீங்கனாலே போதும், எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் வந்து கேட்கல. ஃப்ரெஷராக இருந்தீங்கனாலும் அப்ளை பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர் வந்து என்டர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர். ஏன்னா வாட்ஸ்அப் நம்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அப்டேட்ஸ்லாம் அதில் வந்து கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இமெயில் ஐடி வந்து என்டர் பண்ணுங்கள். இப்போ கரண்ட்டாக தமிழ்நாட்டில் எந்த சிட்டியில் இருக்கீங்களோ அந்த சிட்டி வந்து என்டர் பண்ணுங்கள். நீங்கள் மேலா ஃபீமேலான்னு கேட்குறாங்க, அதை என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மோர் தென் நீங்கள் வந்து 20 வயசுக்கு மேலே இருக்கீங்கன்னா 20 கொடுத்துக்கோங்க. இல்லை 23, 24ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதிகபட்சமாக வந்து 40 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வரைக்கும் அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா what is your லாங்குவேஜ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தின்னு இருக்குது. இதை வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்லி நீங்கள் வந்து ஜாயின் பண்ண இந்த ஜாப்புக்கு வந்து உங்களுக்கு ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா உடனே ஜாயின் பண்ணுறீங்களான்னு கேட்குறாங்க. நீங்கள் ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து எஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா are you comfortable working in voice process, tele sales, tele marketing jobs ரோல்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இல்லை நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களா, உங்களுக்கு வந்து ஓகேவா, கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு கேட்குறாங்க. நீங்கள் எஸ் அப்படின்னா நீங்கள் வந்து எஸ் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த இடத்துல வந்து how many years of experience, நீங்கள் வந்து இந்த டெலி சேல்ஸும் இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டில் நீங்கள் வந்து ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த கொடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, ஃப்ரெஷர் அப்படின்னா நீங்கள் வந்து நோ எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த இடத்துல வந்து are you interested work from full time சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணுறதுக்கு ஆசைப்படுறீங்களான்னு கேட்குறாங்க. வாரத்தில் 6 நாள் வந்து வேலை இருக்கும், சண்டே வந்து லீவாக இருக்கும், ஓகேங்களா? நீங்கள் ஃபுல் டே வந்து வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லைனா நோன் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து Android mobile phone with internet facility வந்து இருக்கான்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து எஸ், ஏன்னா கம்பல்சரியாக நீங்கள் வந்து மொபைல் வித் இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் தான் இதில் வந்து ஒர்க் பண்ண முடியும், அதனால் கேட்டிருக்காங்க. உங்கள்கிட்ட லேப்டாப் இருக்கான்னு கேட்குறாங்க. லேப்டாப் வந்து கம்பல்சரி கிடையாது, இருக்குது அப்படின்னா எஸ் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய சேலரி இந்த ஜாபுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு இருக்குமா, 15,000 ரூபாயிலேருந்து 20,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு சேலரி வந்து ஓகேவான்னு கேட்குறாங்க. இல்லை ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இடத்துல எஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கோங்க. எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒன்ஸ் வந்து ரிவ்யூ பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, செக் பண்ணி பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல சப்மிட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஜாபுக்கு வந்து ஈஸியாக வந்து சப்மிட் பண்ணிடலாம். சப்மிட் பண்ணி 1 or 2 டேஸ்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹச்ஆர் வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. எப்படி இன்டர்வியூ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மோஸ்ட்லி வந்து இது வந்து டெலிஃபோன் இன்டர்வியூவாக தான் இருக்கும். ஜூம் எல்லாம் Skype interview, Google Meet இந்த மாதிரிலாம் இருக்கும். அவங்க சொல்லக்கூடியதான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கம்பெனியை பற்றின நாலேஜ் எடுத்துக்கோங்க, வேறு எதுவுமே கேட்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் டெலி மார்க்கெட்டிங்கு, சேல்ஸு இதில் இதை பற்றி நான் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். பேசிக்காக அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் கம்பெனி தான், அதனால் வந்து ரொம்பலாம் கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு வந்து ஸ்டாஃப் வந்து ரொம்ப அவசரமாக தேவைப்படுறதுங்கிறனால பேசிக்கான இன்டர்வியூ தான் இருக்கும். அதனால் வந்து உள்ளே வந்து என்ட்ரி ஆயிடலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டைமாக ஜாப் வேணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை வந்து வீட்டில் இருந்தே ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு இன்கமில் ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதுக்கான லிங்க்குமே நான் வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் ஜாயின் பண்ணுங்கள். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனால கவர்மெண்ட் சைட்லேருந்து வரக்கூடிய ஜாப் அப்டேட், ப்ரைவேட் கம்பெனிலேருந்து வரக்கூடிய ஜாப் அப்டேட் எல்லாமே நீங்கள் அதில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அது மூலியமாக நீங்கள் வந்து உங்களுடைய கெரியரை வந்து ஈஸியாக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு Work From Home ஆப்பர்ச்சுனிட்டியோட சந்திக்கலாம். Thank you.